யாரோ ஒருவர் வழியிலே போனவர் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் இடத்திலே கேட்கிறார், மல்லதி அஸ்ஹப பஸரக் வ கவ்வஸ லஹ்ரக். யாக்கூப், உன் பார்வை போனது எதனால்? உன் முதுகு வில் போல் வளைந்தது எதனால் அப்படின்னு கேட்கிறான். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுகிறார்கள், அல்லதி அஸ்ஹப பஸரி, என் பார்வையை போக்கியது அல் புகாஉ அலா யூசுப், யூசுப் விஷயத்தில் நான் அழுத அழுகை, யூசுப் விஷயத்தில் நான் அழுத அழுகை என் பார்வையை போக்கிவிட்டது. வகவ்வஸ லஹ்ரி அல் ஹுஸ்னு அலா புன்யாமீன், புன்யாமீன் என்ற பையனை இழந்ததற்காக நான் கவலைப்பட்டு கவலைப்பட்டு என் முதுகு வளைந்து போனது. அப்போ அல்லாஹு தாலா வஹி அறிவித்து கேட்கிறான், அமா தஸ்தஹி தஷ்கூனி இலா கைரி. யாக்கூப், உங்களுக்கு வெட்கமாக இல்லையா? என் அல்லாத யாரிடத்திலோ முறையிடுகிறீர்களா என்று வஹி வருகிறது. ஃபகால, அப்போதுதான் சொல்லுகிறார்கள் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், இன்னமா அஷ்கு பத்தி வ ஹுஸ்னி இலல்லாஹ், என் தொந்தரவுகள், எனது கவலை எல்லாவற்றையும் நான் அல்லாஹ்விடத்தில் தான் முறையிடுகிறேன். யா ரப்பி, இறைவா, அமா தர்ஹமு ஷைഖல் கபீர் கவ்வஸ்த தஹ்ரி, இந்த வயதான கிழவன் மீது யா அல்லாஹ் நீ இரக்கப்பட மாட்டியா? முதுகெல்லாம் வளைந்து விட்ட, பார்வையெல்லாம் போய்விட்ட இந்த வயதான கிழவன் மீது இரக்கப்படவில்லையா என்று ஹதரத் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கிறார்கள். அப்போது இப்படி ஒரு வஹி வந்திருக்கிறது, ஃபஸ்னஅ தஆமன் லில் மசாகீன், ஏழைகளுக்கு நீங்கள் உணவு கொடுங்கள், அல்லாஹ் விரைவிலே உங்கள் எல்லாரையும் சேர்த்து வைப்பான் என்று.